Hi friends, welcome to 2 Minutes Yoga channel. எல்லாருக்கும் இன்றைக்கி மே 1 வாழ்த்துக்கள். உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள்.
மே தின வாழ்த்துக்கள்.
மே தின வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து மே தின வாழ்த்து வந்து உழைக்கிற மக்களுக்கெலாம் சொல்கிறாங்க. அப்போ வீட்டில் பெண்கள்லாம் கிச்சனை உழைக்கிறீங்களே, ஹவுஸ் ஒய்ஃப், உங்களுக்குலாம் யார் இப்போ சொல்கிறது?
ம்.
அப்புறம் நீங்கள் உழைப்பாளிகள் தானே, ஏன் உங்களை யாரும் மென்ஷன் பண்ணுறதே இல்லை?
ம். ம் ம்.
ம்.
கேளுங்க, நல்லா கேளுங்க.
எல்லாம் பப்ளிக் ஒர்க் பண்ணணும்னு சொல்கிறாங்க.
ம்.
அதுக்கும் நம்ம கொஞ்சம் உங்கள் சமையல் இன்றைக்கி பார்த்துருவோம்.
ம்.
என்ன பண்ணியிருக்கீங்க இன்றைக்கி சமையல்?
இன்னைக்கு வந்து
மட்டன் கிரேவி வித் மட்டன் சுக்காவா?
எஸ்.
சூப்பர் சூப்பர்க்கா.
ம்.
நீங்கள் உழைப்பாளர் தினத்தை சிறப்பாக கொண்டாடுற வச்சிட்டீங்க இன்றைக்கி.
ம்.
அருமை அருமை. ஏன்னா சிக்கன்லாம் வேண்டாம், வெயில் காலமாக இருக்குது.
வெயில். ம்.
மீனும் வரவு கரெக்டாக இல்லை, மீன் அவ்வளோக்கா சரியில்லை.
ம். ம்.
அதனால் உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியது மட்டன் தான்.
ம். ம்.
அதனால் இன்றைக்கி மட்டன் கிரேவியும் மட்டன் சுக்கா ஐட்டம் சூப்பராக இருக்கா.
ம்.
மனசு அப்படியே அள்ளுது.
Thank you. ம்.
ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு வந்து உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள் அன்றைக்கி.
Thank you.
Okay, அடுத்த என்ன அதுக்குள்ள தர்பூசணி ரெடி பண்ணிட்டீங்களா?
ஆமாம், சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்ணும்ல, அதனால் வாட்டர் மெலன் ஜூஸ் போட்டுருவோம்.
ஏன் கட் பண்ணிட்டீங்க இப்படி? ஜூஸ் போட்டுருவோமா?
ம்.
பரவாயில்லையே, ரொம்ப ரொம்ப அருமைக்கா. இந்த கலரை பார்த்தா நம்ம இங்கே ரஷ்யாவில் சைனாவில் இருக்க மாதிரி இருக்குது அந்த சிவப்பு கலர்.
எங்கே இருக்குமா?
மே தினத்துக்கு பார்த்தா நம்ம சைனாவில் இருக்கோம் ரஷ்யாவில் இருக்கோம்னு யோசிக்க வைக்கிது அந்த கலர்.
ம். ம்.
ஓகே ஓகே. ஓ, ஃபுல் பழத்தை கட் பண்ணிடுறீங்களா?
ம்.
ஸோ இன்றைக்கி வந்து மே தினம் சிறப்பாக கொண்டாடுறீங்கக்கா.
ம்.
ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது.
ம்.
ஸோ இன்றைக்கி தர்பூசணி ஜூஸை குடித்து உழைப்பாளர் தினத்தை சிறப்பாக கொண்டாடுவோம்.
ம். எஸ்.
அனைவருக்கும் மே தின வாழ்த்துக்கள், உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.